அதிக உஷார் நிலையில் இஸ்ரேல், IDF தலைவர் ஹெர்சி ஹலேவி ஆயத்தம். கைகூடுமா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை? சமீபத்திய செய்தி என்ன? காசாவில் இஸ்ரேல் கொடூர வான்வழி தாக்குதல், 42 பேர் பலி. வச்சு செய்யும் உக்ரைன், தொடர்ந்து இரண்டாவது நாளாக இருளில் மூழ்கிய ஐரோப்பிய பிராந்தியம். மேக கூட்டங்கள் மீது ஏலியன்களா? இணையத்தில் வைரலாகும் வீடியோ. 100 வாகனங்கள் மோதிய விபத்தில் 12 பேர் காயம், கஜகஸ்தானில் பரபரப்பு. மீண்டும் வருகிறதா covid? பிரித்தானியாவில் தொற்று உறுதி, வெளியான ஆய்வறிக்கை. உலகின் மிக வயதான ஜப்பானிய மூதாட்டி 116வது வயதில் உயிரிழப்பு. வரவிருக்கும் நாட்களில் இஸ்ரேலுக்கு எதிராக தீவிர நடவடிக்கைகளை எடுக்க ஈரான் முடிவு செய்யும் பட்சத்தில் IDF தலைவர் ஹெர்சி ஹலேவி ராணுவத்திற்கு அதிக உஷார் நிலையில் இருக்க உத்தரவிட்டுள்ளதாக வாலா செய்தித்தளம் தெரிவித்துள்ளது. லெபனான் மற்றும் Syria வில் ஏற்பட்ட பின்னடைவை தொடர்ந்து ஈரான் பல சவால்களை எதிர்கொள்வதால் இந்த எச்சரிக்கையானது பெயரிடப்படாத பாதுகாப்பு ஆதாரங்களை மேற்கோள் காட்டி வெளியாகியுள்ளது. இது ஈரானின் சரிந்து வரும் மாற்று விகிதம், உள்கட்டமைப்பு பிரச்சினைகள் மற்றும் அரசியல் அமைதியின்மை ஆகியவற்றையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்த மாத இறுதியில் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்புவதற்கு முன்னதாக ஈரானுக்கான நிச்சயமற்ற தன்மையை ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. டொனால்ட் ட்ரம்பின் மீள் வகையானது ஈரானுக்கு இனிவரும் காலங்களில் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பது அனைத்து தரப்பினரதும் கருத்தாக காணப்படுகிறது. இதனையே இஸ்ரேலும் எதிர்பார்ப்பதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகள் கத்தாரில் மீண்டும் தொடங்கியுள்ளதாக போரிடும் தரப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேல் ஹார்ட்ஸ் சிறைபிடிக்கப்பட்ட லிரி அல்வாக்கின் குடும்பத்தினரிடம் இஸ்ரேலிய பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தைக்காக கத்தாரில் இருப்பதாகவும் எல்லா கட்சிகளும் கடத்தப்பட்டவர்களுடன் சேர்ந்து லிரியை விரைவில் வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு எல்லா வழிகளிலும் செயல்படுகின்றன என்றும் கூறியுள்ளார். தற்போது பலஸ்தீனிய குழுவால் சிறைபிடிக்கப்பட்ட சுமார் 100 இஸ்ரேலியர்களில் ஒருவரான அல்பாக்கின் உயிருடன் இருப்பதற்கான சான்று வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டதை அடுத்து இந்த அறிக்கை வந்துள்ளது. வெள்ளிக்கிழமை மூத்த ஹமாஸ் அதிகாரி பாசெம் நைம் பலஸ்தீனிய குழு ஒரு நிரந்தர போர் நிறுத்தம், இஸ்ரேலிய படைகள் காசாவிலிருந்து திரும்ப பெறுதல் மற்றும் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பும் ஒரு ஒப்பந்தம் பற்றி தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி வெள்ளிக்கிழமை செய்தியாளர்களிடம் ஒரு புதிய ஒப்பந்தம் அவசியமானது மற்றும் சாத்தியமானது என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று கூறியுள்ளார். ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஒன்றுக்கொன்று புதிய நிபந்தனைகளை விதிப்பதாக குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தால் டிசம்பரின் பிற்பகுதியில் பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்ததை அடுத்து இந்த புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தை முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இஸ்ரேலிய ஊடகங்கள் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டமாக எந்த இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்பதில் இரு தரப்பினரும் உடன்படவில்லை. எவ்வாறு கைதி பரிமாற்றம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பில் ஒவ்வொரு சிறைபிடிக்கப்பட்ட பலஸ்தீனிய கைதிகளின் எண்ணிக்கையை இஸ்ரேல் விடுவிக்கும் என்று கூறப்படுகிறது. அத்துடன் போரின் நிரந்தர முடிவுக்காக ஒப்பந்தத்தில் விதிமுறைகள் இருக்க வேண்டும் என்று ஹமாஸ் கோருகிறது.
ஓராண்டை கடந்தும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 45,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். போரை நிறுத்தவும் பணைய கைதிகளை மீட்கவும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கத்தாரில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. காசாவின் ஹான் யூனிஸ், காசா சிட்டி உட்பட பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் 42 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். உக்ரைன் ரஷ்யா தரப்புகளுக்கிடையிலான யுத்த நிலவரம் அதிகரித்து சென்று கொண்டிருக்கும் நிலையில் இரு தரப்புகளும் வெற்றிகரமான பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் உக்ரைனூடாக ரஷ்ய எரிவாயு விநியோகம் முடங்கியதை அடுத்து மால்டோவாவின் ரஷ்ய ஆதரவு பிராந்தியமான டிரான்ஸ் நெசஸ்டியா தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஸ்தம்பித்துள்ளது. தற்போது தொழிற்சாலைகள் மூடப்படும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளதுடன் பல மணி நேர மின்வெட்டுக்கும் மக்கள் முகங்கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் வழியாக மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவுக்கு ரஷ்ய எரிவாயு விநியோக ஒப்பந்தமானது புத்தாண்டு தினத்தன்று காலாவதியாகி நிறுத்தப்பட்டது. இது மட்டுமல்லாது போரின் உச்ச நிலைமை காரணமாக பல ஆண்டுகளாக ரஷ்யாவுடன் நீடித்து வந்த ஒப்பந்தத்தை உக்ரைன் புதுப்பிக்கவும் மறுத்து வருகிறது. இந்த நிலையில் குறித்த பிராந்தியத்தின் தலைவர் இது குறித்து தெரிவிக்கையில் பல்வேறு மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை 4 மணி நேரமாக மின்வெட்டு நீடிக்கப்பட்டுள்ளது என்றார். ஏற்கனவே சனிக்கிழமையும் 3 மணி நேரம் மின்வெட்டு அமுலில் இருந்துள்ளது. எரிவாயு தட்டுப்பாடு காரணமாக உணவு உற்பத்தியை தவிர அனைத்து தொழிற்சாலைகளும் மூடப்பட்டுள்ளன. கடும் குளிர்காலம் என்பதால் இந்த நெருக்கடியான சூழலில் வயதானவர்களுக்கு அதிக கவனம் தேவைப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் அலைபேசிகளின் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இவ்வாறு உக்ரைனின் நடவடிக்கையினால் ஏற்பட்டுள்ள நெருக்கடியை சமாளிப்பதற்கு போராடி வருகின்றார்கள். இருப்பினும் இந்த விடயம் தொடர்பில் உக்ரைன் எவ்விதமான கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்றைய காலகட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏலியன்கள் இருப்பதாக நம்பப்படும் சூழ்நிலையில் தற்போது மேகங்களில் மனிதர்கள் போன்ற சில உருவங்கள் நிற்கும் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. ஏலியன்கள் குறித்த ஆய்வுகளை விஞ்ஞானிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். ஏலியன் இருப்பது பெருமளவில் உறுதி செய்யப்பட்டே வருகிறது. அதன்படி இணையத்தில் பகிரப்பட்ட இரு வீடியோக்களில் மேகங்களின் இடையில் யாரோ நிற்பது போன்ற காட்சி புலனாகியுள்ளது. அதன்படி மேகங்களில் நிற்பவர்கள் ஏலியன்கள் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோ விமானத்தில் செல்லும் போது எடுக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் மேகங்களில் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்திற்கு 3 பேர் நிற்கிறார்கள். அவர்களை ஏலியன்கள் என்று கூறும் நிலையில் அதற்கான எந்த ஒரு சான்றும் இல்லை. எனினும் பயனர்கள் இது ஏலியன்கள் என்று கருத்துக்களை பதிவிடுவதால் இணையத்தில் இந்த விடயம் விவாத பொருளாக மாறியுள்ளது.
கஜகஸ்தானில் சீரற்ற காலநிலை காரணமாக சுமார் 100 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதில் 12 பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கஜகஸ்தான் தலைநகரமான அஸ்தானாவுடன் தொடர்புறும் நாட்டின் பெட்ரோபோல் நகர பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த வீதி விபத்து காரணமாக போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் வீதி போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கஜகஸ்தான் சீரற்ற காலநிலை காரணமாக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவது தொடர்பில் ஏற்கனவே அரசாங்கம் எச்சரிக்கைகளை விடுத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உலகை ஆட்டி படைத்த covid தொற்று போன்று தற்போது சீனா முழுவதும் பரவி வரும் மர்ம நோய் தற்போது பிரித்தானியாவை தாக்கியுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மர்ம நோயால் சீனாவில் மருத்துவமனைகள் நிரம்பி காணப்படுகின்றன. காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் covid தொற்றை பிரதிபலிக்கும் புதிய வைரஸ் தொடர்பிலான தகவலால் சீனா தற்போது அவசர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. அதன்படி HMPV என அடையாளப்படுத்தப்பட்ட இந்த மர்ம நோய் லேசான குளிர் காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் காணப்படுவதாகவும் காய்ச்சல், இருமல் மற்றும் தொண்டை வலி போன்றவற்றால் மருத்துவமனைகளை நாடும் சிறார்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பல மடங்கு அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரித்தானிய அரசாங்கம் முன்னெடுத்துள்ள சமீபத்திய ஆய்வில் HMPV அறிகுறிகள் பிரித்தானியாவிலும் காணப்படுவதாக உறுதி செய்துள்ளனர். டிசம்பர் 23 முதல் 29 வரையில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த ஆய்வில் இந்த நோய் தொற்றினால் ஏற்பட்ட பாதிப்பு எண்ணிக்கை 4.5% அதிகரித்துள்ளதாகவும் 5 வயதுக்குட்பட்ட சிறார்களில் 10% அதிகரித்துள்ளதாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி 3ஆம் தேதி வெளியான தகவலின் அடிப்படையில் சீன நிர்வாகம் HMPV பாதிப்பு தொடர்பில் தீவிர கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட சில மாகாணங்களில் பாதிப்பு எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அவசர நிலை பிரகடனம் செய்துள்ளதாகவும் வதந்திகள் பரவி வருகிறது. பாதிக்கப்பட்ட நோயாளிகள் நிமோனியா மற்றும் சுவாச கோளாறுடன் போராடி வருவதாக அந்த மருத்துவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் கொரோனா வைரஸ் போல இந்த வைரஸ் தொற்று ஆபத்தானது என இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகின் மிக வயதான மூதாட்டியான ஜப்பானை சேர்ந்த டோமியோ இடுகா தன்னுடைய 116வது வயதில் காலமானார். உலகின் வயதான பெண்ணென கின்னஸ் அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டவர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த பிரான்ஜாஸ் மொரேரா. இவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் உயிரிழந்தார். இதனையடுத்து உலகின் மிக வயதான நபராக டோமிகோ இடுகா அங்கீகரிக்கப்பட்டார். இந்நிலையில் வயது முதிர்வு மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக டோமிகோ இடுகா தற்போது உயிரிழந்துள்ளார். குறித்த மரணம் தொடர்பாக ஜப்பானின் தெற்கு நகர மேஜர் டியோசுகே தகஷிமா வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஜப்பானின் வர்த்தக மையமான ஒசாகா அருகிலுள்ள அஷியாவில் இடுகா வசித்து வந்தார். அவருக்கு 4 வாரிசுகள் மற்றும் 5 பேர குழந்தைகள் உள்ளனர். கடந்த 2019 முதல் நர்சிங் ஹோமில் தங்கியிருந்த இவர் கடந்த மாதம் 29ஆம் தேதி மரணமடைந்தார். ஆசியாவிற்கு அருகிலுள்ள ஒசாகா வணிக மையத்தில் 1908 மே மாதம் 23ஆம் தேதி பிறந்தார் என்றும் கூறப்படுகிறது. உலகப் போர்கள், தொற்று நோய்கள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஏற்பட்ட காலத்தில் இடுகா வாழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு நாங்கள் அவருக்கு நன்றி கூறுகிறோம். தனது வயதான காலத்தில் வாழைப்பழங்கள், பால் போன்றவற்றை குடித்து நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samuga mmedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.